தீவினையாளர் நமச்சிவாயா என்று கரபுரநாதனை நினைத்து நமக்கெல்லாம் இந்த உலகத்துக்கே அருள்பட்டு பெரியநாயகி அம்பாள் சமேத கரபுரநாத சுவாமியின் திருக்கூட நன்னீராட்டு பெருஞ்சிருந்தா பெரிய பெருஞ்சாந்தி பெருவிழாவானது நாளை மறுதினம் நடைபெற இருக்கிறது. அதன் அங்கமாக இப்பொழுது இரண்டாம் கால யாக பூஜையில் நாம் இருக்கிறோம். நேற்று முதல் காலம், இன்று இரண்டாவது காலம். இந்த யாக பூஜையை கண்டுகளிக்க வந்திருக்கும் பக்த கோடிகள், தாய்மார்கள் மற்றும் சுற்று வட்டார பெருங்குடி மக்கள் அனைவருக்கும் நிச்சயமாக பலன். இந்த யாகசாலையில் சங்கல்பம் அப்படின்னா வேண்டுதல், பிரார்த்தனை, அது செய்து கொண்டிருக்கிறார்கள். யாராவது சங்கல்பம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்கள் விரைவாக யாகசாலைக்கு வரலாம். யாகசாலையில் சங்கல்பம் நடந்து கொண்டிருக்கிறது. 23ல சங்கல்பம் தான் வேண்டுதல். உங்களுக்கு பிரார்த்தனை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்த வருஷம் ஒரு கல்யாணம் அப்படின்னு நான் போன வருஷம் அமெரிக்கா போயிருந்தேன். அங்கே எனது நண்பருடைய வீட்டுக்கு போனேன். அங்கே சவுத்துல எழுதினார் நண்பருடைய பையன், God is nowhere. எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், God is nowhere. அவன் அப்பா கேட்டு வந்தார். அவர் எழுத எழுத மாத்தல, God is nowhere. கடவுள் இங்கே இருக்கு, கடவுள் இங்கே இருக்கு. அமெரிக்காவில் சொல்றான் யாரு? தாய் தந்தை. முதற் கடவுள் தாய் தந்தை. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். வேதத்துல அதான் சொல்லியிருக்கு. மாத்ருதேவோ பவ, பித்ருதேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ. சத்தியம் தர்மம். சத்தியம் இப்ப இல்ல, தர்மம் இருக்கு. இந்த கொங்கு நாட்டுல தர்மம் நிறைய இருக்கு. நான் எல்லா இடமும் சுத்திட்டு வந்துட்டேன். எனக்கு கொங்கு நாட்டுல நிறைய தர்மம், அதனாலதான் நல்லா செழிப்பா இருக்கு. நம்மளை அறியாமலே தர்மம் பண்றோம். இப்ப இந்த கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய தர்மம். இது நீங்க யாருக்கும் தெரிஞ்சு பண்ணல, தெரியாமலே நடந்துகிட்டு இருக்கு. வெவ்வேறு ஊர்ல இருந்து சிவாச்சாரியார்கள் எல்லாரும் உட்காருங்க. உட்கார்ந்து கொஞ்சம் உட்கார்ந்தீங்கன்னா நான் பேசுறது உங்களுக்கு கேட்கும். நீங்க நாளை மறுநாள் வந்து நீங்க லட்சம் ரூபாய் 2 லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் யாரும் இந்த மாதிரி நாங்கள் வரமாட்டோம். கொங்கு நாட்டுல நிறைய தர்மம் பண்றீங்க. அதுவும் இந்த தர்மம் பெரிய தர்மம். கும்பாபிஷேகம்னு பேரு. அதன் மூலம் எத்தனை பேருக்கு தர்மம் பண்றீங்க தெரியுமா? நீங்க கடைக்காரருக்கு தர்மம், தேங்காய் கடைக்காரருக்கு தர்மம், பூ கடைக்காரருக்கு தர்மம், சமையக்காரருக்கு தர்மம். எங்களை போல சிவாச்சாரியார்கள் பெரிய பெரிய ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. பழனி, திருச்செந்தூர், சுவாமிமலை, அவங்கெல்லாம் கூப்பிட்டா கூட வரமாட்டாங்க. நம்ம தான் போகணும் பழனிக்கு. பழனிக்கு நம்ம போய் தான் இங்க சிவாச்சாரியாரை வந்து பண்ணணும். அவங்க இங்கே வந்திருக்காங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய தர்மம் நீங்க பண்றீங்க. நீங்க என்ன அங்கே பேசிக்கிட்டே இருக்கீங்க. அங்க பேசிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் உட்கார்ந்தீங்கன்னா நான் பேசுறது உங்களுக்கு கேட்கும். இல்லைன்னா நானே பேசிக்கிட்டு இருக்கேன். அப்ப இந்த தர்மம் பண்றது எவ்வளவு ஒரு பெரிய சங்கதி. கர்ணன் பெரிய தர்மவான். நம்பணும், சொல்றதை நம்பணும். அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க, கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம். ஏன் கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது? தூக்கம் வராதா? பசிக்காதா? எதனால அப்படி சொல்லியிருக்காங்க முன்னோர்கள்? கணவன் மனைவிட்ட சொல்ற விஷயம் இருக்கு, மனைவி கணவன்கிட்ட சொல்ற விஷயம் இருக்கு, அண்ணன் தம்பிகிட்ட சொல்ற விஷயம் இருக்கு, தம்பி அண்ணன் சொல்ற விஷயம் இருக்கு. சொல்லுவாங்க, புண்பட்ட நெஞ்சத்தை புகவிட்டு ஆற்று. அடுத்த மனசுல புகுத்து. நீ மனசு கஷ்டப்படுறியா, அதை அடுத்த மனசுல புகுத்து. புண்பட்ட நெஞ்சத்தை புகவிட்டு ஆற்று. அப்ப அதை யார்கிட்ட புகுத்தலாம்? நம்ம மாதிரி ஆளுகிட்ட சொன்னோம்னா இந்த பக்கம் கேட்டுட்டு அந்த பக்கம் போய் கேலி பண்ணுவாங்க. அப்ப அவர்கிட்ட தான் சொல்ல முடியும். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. 5000 வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவர் சொல்லியிருக்காரு, நான் சொல்லல. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அவர்கிட்ட சொல்லலாம், நம்ம மனசுல இருக்கிற விஷயத்தை அவர்கிட்ட சொன்னாதான் நம்ம மனக்கவலை மாறும். இது நம்பணும், எல்லாருமே இதை நம்பணும். நம்பினால்தான் அது நடக்கும். எதுக்காக எங்க இந்த கல்ச்சில் வச்சிருக்காங்க? ஏன் இந்த மாதிரி வச்சா என்ன, சிமெண்ட்ல வச்சா என்ன, காங்கிரீட்ல வச்சா என்ன, இரும்புல வச்சா என்ன, கல்லால உள்ள எதுக்கு வச்சிருக்காங்க? அதுல என்ன சக்தி இருக்கு? கிணறு தோண்டிக்கிட்டே போவான், ஒரு கல்லுல பட்ட உடனே தண்ணி இருக்கும், நீர் வரும். மேல கோபுரத்துல புல்லு முளைக்குதா, நிலம் இருக்கு. கல் செதுக்கிட்டே இருப்பான் சிற்பி, நந்தியிலேருந்து ஒரு வேர். அப்ப அதுல காத்து இருக்க வேண்டியதான ஒரு சுவாதிச்சிருக்காங்க. அப்ப காத்து இருக்கு. நல்ல கருங்கல்ல எடுத்து ஒரு தீக்குச்சி அப்படியே தட்டுங்க, அப்ப நெருப்பு இருக்கு, ஆகாயம் இருக்கு. மழையில போய் சத்தம் போட்டோம்னா ஈரம். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், பஞ்சபூதம். இந்த பஞ்சபூதம் அடங்கிய ஒரே ஒரு இது இந்த கருங்கல் தான்.
அதனாலதான் கல் விக்கிரகம் அப்படின்னு. இந்த கல் விக்கிரகத்துக்கிட்ட போய் இப்ப நான் சொன்னது மாதிரி தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கெல்லாம் மனக்கவலை மாற்ற. உன் மனக்கவலை ஒரு 5 நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு தியானம் பண்ணின்னா அந்த சிவன் ஐம்புலன்களும் அதற்குள் அடக்கம். இந்த பஞ்சபூதங்கள் அடங்கிய கல் விக்கிரகத்தை நீங்க வணங்கிட்டு இருந்தா மெய் வாய் கண் மூக்கு செவி இந்த ஐம்புலன்களை அடக்கணும் அப்படின்னா அங்கே போகும். அங்கே போய் ஒரு 2 நிமிஷம் தியானம் பண்ணா போகும். அப்ப இந்த நம்பிக்கை வேணும். நம்ம போனோம்னா கோயிலுக்கு போய் சுவாமி கும்பிட்டா நம்ம மனக்கவலை தீரும், நம்ம மனசுல இருக்கிறத இறைவன்கிட்ட சொல்லலாம் அப்படின்ற நம்பிக்கை வேணும். நம்பிக்கை இருந்தா தான் எதுவுமே நடக்கும். கங்கையில பார்வதியும் பரமேஸ்வரன் அப்படின்னு போயிட்டே இருந்தாங்கன்னா கங்கையில குளிக்கிற கூட்டம் நிறைய எக்கச்சக்கமா இருக்கும் கங்கையில. அப்ப பார்வதிக்கு ஒரு சந்தேகம், இவ்வளவு கூட்டம் இங்க வந்து தீர்த்தமாடிக்கிட்டு இருக்கே, உங்களுக்கு அங்க மேல வர்றது கம்மியா இருக்கே, இங்க கைலாசத்துக்கு வர்றது கம்மியா இருக்கே, இவ்வளவு கூட்டம் இங்க ஸ்நானம் பண்ணுது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு பார்வதி தேவி அப்ப சொல்லியிருக்காரு பரமேஸ்வரன், இங்க வா காமிக்கிறேன் அப்படின்னு அப்படியே கூட்டிட்டு போய், நான் இப்ப உள்ள கங்கையில இறங்குவேன், இறங்கிட்டு கையை தூக்குவேன், எனக்கு நீச்சல் தெரியாது அப்படின்னு கையை தூக்குவேன். அப்ப நீங்க யாராவது என் வீட்டுக்காரரை போய் காப்பாத்துங்க, கங்கையில இறங்கிட்டாரு, அவருக்கு நீச்சல் தெரியாது அப்படின்னு சொல்லணும். சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வருவாங்க. அப்புறம் என்ன சொல்லணும், யாரும் பாவம் பண்ணாம இருக்கணும், அவங்க தான் இறங்க முடியும், அவங்க இறங்கித்தான் என் வீட்டுக்காரரை தொட முடியும் அப்படின்னு சொல்லணும். சரின்னு பார்வதி தேவியர் என்ன பண்றாங்க, வர்றாங்க. பரமேஸ்வரன் உள்ள இறங்குறாரு. இறங்கிட்டு கையை தூக்குறாரு. தூக்கின உடனே இந்த அம்மா சொல்றாங்க, என் வீட்டுக்காரரை காப்பாத்துங்க, யாராவது போய் காப்பாத்துங்க, அவருக்கு நீச்சல் தெரியாது. அப்ப போய் இறங்குறவங்க பாவம் பண்ணாம இருக்கணும், அவங்க தான் போய் இறங்கி அவரை தொட முடியும். நீங்க பாவம் பண்ணி நம்ம இறங்கினீங்கன்னா நீங்களும் அதோட போயிருவீங்க அப்படின்னு சொன்னோன்னா ஒரு புள்ள போகல, யாருமே போகல. ஒரே ஒருத்தர் குதிச்சாரு, ஒரே ஒருத்தர் மட்டும் குதிச்சார். கங்கையில குதிச்சு உள்ள போனார். உள்ள போய் முங்கினார். அவரை தூக்கிட்டு வந்துட்டார் பரமேஸ்வரன். அந்த கிழவனை தூக்கிட்டு வந்துட்டார். அப்ப வந்த உடனே எல்லாருமே கேட்கிறாங்க, இத்தனை பேர் இருந்தோம், நீ ஒன்றும் பாவம் பண்ணலையா அப்படின்னாங்க. பண்ணியிருக்கேங்க, நான் நிறைய பண்ணியிருக்கேன், பாவம் பண்ணியிருக்கேன். அப்ப எப்படி போனேன்? கங்கையில குளிச்சாதான் பாவம் போயிருவேன். கங்கையில போனேன், முங்கினேன், பாவம் பூரா போச்சு, ஈஸ்வரன் தூக்கிட்டு வந்துட்டார். அப்ப நம்பிக்கை வேணும். நம்பிக்கையோட போய் செஞ்சாதான் எந்த காரியமும். கோவிலுக்கு வந்தாலும் அதே மாதிரி நம்பிக்கையோட வரணும். யாகசால பூஜை பார்க்க வரணும்னா நல்லதை பார்க்கணும், நல்லதை கேட்கணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும். நீங்க அதுக்காக தான் சொல்றேன், கும்பாபிஷேகம் பார்க்க வந்தா எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். இதுல என்ன நடக்குது, இன்னும் என்ன நடக்க போகுது.
பரிவார யாகசாலைக்கு திரவியாகுதிகள் எடுத்து வரவும். அப்ப நம்பிக்கையோட வந்தா எதுவும் நடக்கும். நம்ம வந்து கோயிலுக்கு வர்றது நம்பிக்கையோட வரணும். தானத்துல சிறந்ததுன்னு சொன்னேன். அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கு. 2 நாளைக்கும் 3 நாளும் அன்னதானம் தொடர்ந்து உண்டு. இந்த அன்னதானத்துல என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்ணன் எல்லா தானமும் பண்ணான். பொண்ணும் நகையுமா தான் கொடுத்தான். வர்றவங்களுக்கு பூரா பொண்ணும் நகை அப்படித்தான் கொடுத்தாங்க. சாப்பாடு யாருக்குமே போடலை. அப்ப ஒரு தடவை என்ன பண்ற, தன் கரம் நீட்டுவான். இவன் இப்படி கையை நீட்டுவான். வறுமைக்கு வறுமையை வைத்ததோ வானங்கள், வறுமைக்கு வறுமையை வச்சா அப்படிப்பட்டவர் அன்னதானம் யாருக்குமே போடல, சாப்பாடு போடல. ஒரு வயோதிகர் ஒருத்தர் வந்து கேட்டார், அவருக்கு தங்கத்தை கொடுத்தா எனக்கு பசிக்குது. அப்ப அந்த காலத்துல அன்னதானம் அதான் எல்லா வியாபாரம் ஏற்றுமதி எல்லா செழிப்பா இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி அன்னதானம். அப்பேற்பட்ட அந்த கர்ணனுக்கு எந்த இடத்துலையும் கோவில் கிடையாது. மகாராஜா தர்மத்தை தருவது தர்மம்னாலே கர்ணன். அவனுக்கு எந்த இடத்துலையும் கோவில் கிடையாது. நீங்க பாருங்க, தமிழ்நாட்டிலே வெளிநாட்டு எங்கேயாவது கோயில் இருக்கா? கர்ணனுக்கு கிடையாது. இந்த ஆஞ்சநேயருக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கோயில் இருக்கும். திருமண இடத்துல எல்லாம் ஆஞ்சநேயர் கோயில், அங்கே எல்லா இடத்துலையும் கோயில் இருக்கும். ஏன் இந்த கர்ணனுக்கு மட்டும் கோவில் இல்லை? ஆஞ்சநேயர் ஐந்தறிவு, அவருக்கு கோயில் இருக்கு. கர்ணன் மகாராஜா தர்மவான், அவருக்கு கோயில் இல்லை. ஏன் அப்படின்னா இவன் சேர்ந்தது துரியோதனன். ஆஞ்சநேயர் எங்கே போனார்? ராமருக்கு சேர்ந்தார். அவர் தெரிஞ்சு அவருக்கு எல்லா மக்களும் தரிசிக்கும்படி அங்கங்கே ஆலயம். இவர் போய் இவர்கிட்ட எல்லா சக்தியும் இருந்தும் சேர்ந்த இடம் சரியில்லை. அதனால இவருடைய பவர் பூரா போயிடும். அதனால கர்ணனுக்கு எங்கேயும் கோயில் இல்லை. அப்ப நல்லவருக்கு நல்லது. அப்ப நல்லதை பார்க்கணும், நல்லதை கேட்கணும், நல்லதை சொல்லணும், நல்லதை செய்யணும், நல்லதே நடக்கும். இந்த யாகசாலையில உட்கார்ந்து எல்லாம் பேசிட்டே இருக்காங்க. யாரும் இந்த பஞ்சாட்சரம் மனப்பாடம் பண்ண வேண்டியதெல்லாம் இல்லை. இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும், நம்ம செஞ்ச பாவம் போகும். அதான் நான் சொன்ன நம்பிக்கை வேணும் அப்படின்னு.
சிவ சிவ அப்படின்னு சொன்னாலே போதும். அப்ப அதையும் சொல்லி சிவனை சொன்னாங்க, ரெண்டையும் சொல்லிட்டான். அவன் விட்டது அரிசி, அவன் போனது சொர்க்கம். அப்ப அவன் அறியாமலே ஹரி சிவா ரெண்டையும் சொல்லிட்டான். அவன் எல்லாம் தெரியும், நீங்க தெரிஞ்சவங்க, ரொம்ப பக்தியானவங்க, எல்லாம் படிச்சவங்க, யாகசாலைகள் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. இங்க வந்து அந்த பஞ்சாயத்தை சொல்ல மாட்டேங்கிறீங்க. சிவ சிவா சிவ சிவா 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 சொன்னா எவ்வளவோ நல்லது. ஒரு அரிசி வியாபாரி.
மணியில் ஒளிவில் ஒளிரும் மணி புனைந்த அணியும் மணிக்கடலே அணுகாதவர்க்கு இனியே மருந்தே அமரர் எழுதிருந்தே மணியே ஒருவனை
போஸ்ட் அதனால ஆஃப்.
துணைவருடன் சொல்லும் பரிமள பூங்கொடியே.
சித்தியும் சித்திதரும் தெய்வமாகி திகழும் பராசக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார்.
அன்பு செய்ய வைத்தார் இனி என்னுதற்கு சமயங்களும் இல்லை ஈன்றெடுப்பார் ஒரு தாயும் இல்லை அமையோ அமையுரு தோழியர் மேல் வைத்த ஆசையும்
இருந்தேனில் பாதம் என்னுள் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்தாண்டு கொண்ட தேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிழையே.
அடிந்தால என்னை நடுங்க அழைக்கும் கொடை சித்தமெல்லாம் உழைக்கும் கடக புவியுரையாமனை கோமளமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்று ஓடி வந்தேன்.
புகுமடையாருக்கு உலகம் தல்தே பறிபொடு தான் போயிருக்கும் சதுர்முகம் அழகதினாயிரம் திங்களுமே.
திங்கட்பகலின் பரணம் அடிமை நினைக்க நின்றடி வருடவும் எய்தியவாயனும் இறந்த பின்னால் தங்கட்கும் தவமிது மூதரங்கட்கடனுள் வெங்கட்பதியனை மேல் துயில் கூறும் பொருளே.
பொருளே பொருமுடிக்கும் போகமே அரும்போகம் செய்யும் அருளே மருளே வரதருளே என் மனத்து வஞ்சத்திருளேதமின்றி ஒளி வெளியாகி இருக்கும் உந்தன் அருளே தருகிலே நம்புயாதன தம்பிகையே.
அணிவதை கண்ணனம் பூக்கும் கமலமே வைத்தே அணிவதை வெண்முத்து மாலை
பவள கொடியில் பழுத்த செவ்வாயம் பனிமுறுவல் தவளன் திருநகையில் முதுமையா எங்கள் சங்கரனை துவள பொருது துணியினை சாய்க்கும் துணி முளையாள் அவளை பணிவில் நீரமராவதியாளே.
ஆடுகை தாமரைகளும்
வாய்முதலில் அவர் யாவரும் வந்துருதி பேணுதல் நிலையம் பெருமாட்டியை பேதனித்து காணுத பள்ளியல் அல்லாத பள்ளியை காணும் அன்பு போடுதல் நிலையெல்லாம் முச்சை புண்ணியமே.
புண்ணியம் செய்தனமே ஒரு பூங்குழலே செய்ய கணவரும் புரியும் காரணங்களா
இணை கொண்டு இறுகி இழகி முத்து மடங்கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலங்கொண்ட நாயகி நல் அரவின் படம் கொண்ட அல்குள் பரிமொழி வேத பரிபுரையே.
பரிபுரத்தில் பாதாமுதை பலவாயின்
திரிபுர சுந்தரி செல்லுடனே தீமையில்
அந்த துணை ஒரு கொத்தி வைத்து
எரிபுரமேறி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே.
அவரே இவன் சங்கரமாம் பணி மக்களவா
அவளே அவரம கல்லையுமாயினர் ஆகையினால்
இவரை கடவுளையா மேதை இறுதியுமா
புகழே இனி ஒரு தெய்வம் உண்டாகவே தொண்டு செய்தேன்.
உண்டு செய்யாதே பாதமதானே
பள்ளு சிறார் உளரோ இளரோ அப்பரிசடியே. தெய்வமோ மீண்டு சிறார் பொறுக்கையிலே பின்படுக்கையிலே பொறுக்கும் தனிமை புதியதனே புது நங்கையுடு சூழம் சுடர்க்கு நடுவே குழந்தை சுடர்கின்றதே.
சுடரும் தலைமதி ஒன்றும் தலைமுடி ஒன்று
ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடிகை பறித்து நெஞ்சில் குடரும் மழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே.
குழம்பை அடுத்து குடிப்புகையாவிட
வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து.
அடுத்தவர்
நாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையா சரணம் அருள் நமக்கே.
நாயகி
சாயகி சாம்பவி சங்கரி சாமளி சாகி நச்சி
நாயகி மாறி வாராகி
என்று ஆயகி ஆதி உடையா சரணம் அருள் நமக்கே.
அரணம் அரணமகே
சரணம் அருள் நமக்கே.
சரணம் அரணமகே சரணம் அரணமகே சரணம் சரணம் அரணமகே.